வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நம்ம சாதம் வடிப்போம்ல, அந்த அரிசி தான் ஊற போட்டிருக்கேன். இதில் நாலு உலக்குக்கு அளவு சொல்கிறேன். சோம்பு பாருங்க, ஒரு ரெண்டரை ஸ்பூன் சோம்பு, கிராம்பு ஏழு கிராம்பு, பட்டை பாருங்க ஒரு மூணு பிஞ்ச் அளவு பட்டை, சின்ன வெங்காயம் ஏழு, வரமிளகாய் பத்து, இஞ்சி அளவு பார்த்துக்கோங்க, பூண்டு இருபது பல்லு. இதெல்லாம் நம்ம ஒன்றா அரைச்சிக்கலாம். இதோட கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு பட்டை இந்த அளவு, ஏலக்காய் ஒரு நாலு, கல்பாசி கொஞ்சம், இந்த பிரியாணி இலை நாலு, பச்சை மிளகாய் நாலு, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டமாக நறுக்கி வச்சிருக்கு. தக்காளி நல்லா பழுத்த தக்காளி மூணு, பெரிய தக்காளியாக கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் ரைஸ்க்கு தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி அளவு, புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு. காய் உங்கள் சாய்ஸு. நான் பீன்ஸு, கேரட்டு, இது வந்து நூக்கல். இப்போ வந்து நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்ல நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிருங்க நைஸாக. தாளிப்பு பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு எட்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நான் கடலை எண்ணெயில் தாளிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பட்டை போட்டுக்கலாம். பட்டையும் கல்பாசியும், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. போட்டு ஒரு பத்து செகண்ட் ஆனோன்னு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து இந்த கண்ணாடி பதம் வர ஸ்டார்ட் ஆகிறப்ப நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் ஸ்டார்ட் ஆகுது, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். போட்டுக்கலாம், மல்லித்தழையும் போட்டுடலாம், பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே இப்போ நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். தக்காளி நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது போட்டு ஒரு மூணு நிமிஷம் கிளறிட்டு காய்களை போட்டுக்கலாம்.
இந்த அரைச்ச விழுதை போட்டோன்னா நம்ம தயிர் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த அளவு போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். காய் போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்ப கொஞ்சம் கைவிடாமல் கல வதக்கிக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும். காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து இப்போ அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். நான் வந்து ஒன்றுக்கு டபுள் தான் வந்து தண்ணி வைக்கிறேன். இதில் நாலு அளவுக்கு அரிசி போட்டிருந்தேன், எட்டு வைக்கிறேன். தண்ணி ஊற்றினோன்னே மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோன்னே இதை குடிச்சு பார்த்துட்டு உப்பு போட்டுட்டு, சப்போஸ் காரம் பத்தலைன்னா வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது இப்போ மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. உப்பு வந்து ஒரு டைம் தான் போட்டிருக்கு, அதனால உப்பு போட்டுக்கலாம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரமும் வந்து அரிசி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மிளகா வந்து மிளகாத்தூள் ஒவ்வொரு இடத்துக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனால மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், காரம் கம்மியாக தெரியுது. ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு காரம் எப்பயுமே கொஞ்சம் வீட்டளவு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா கொதி வருது. நம்ம இப்போ அரிசி போட்டுக்கலாம். அரிசியில் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டோன்னா நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அரிசிக்கும் தண்ணிக்கும் ஈக்குவல் ஆகிறப்ப நம்ம தம்மில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, தண்ணிக்கும் அரிசிக்கும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிறப்ப தம் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இந்த நம்ம சப்பாத்தி எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு திக்கான கல் வச்சுக்கோங்க. அதை வச்சு அது மேலே ஒரு இருபது நிமிஷம் நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. இதை நம்ம மூடி வச்சு நீங்கள் ஏதாவது வந்து ஃப்ளாட்டான கிண்ணியில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி அப்படி வெயிட்டாக கூட இப்படி வச்சுருங்க. இல்லை இந்த கல் இருக்குதுன்னா இதில் இந்த கல்லை வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வைங்க. அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு அதில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சா கரெக்டாக வெந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பார்த்துடலாம். நீங்கள் இடையில வந்து ஒரு தடவை கலந்து விடுங்க. இந்த டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வைப்போம்ல, அப்போ வந்து ஒரு தடவை கலந்துட்டுருங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்த்துடலாம். நான் வந்து தயிர் பச்சடி பண்ணியிருக்கிறேன். முட்டை தொட்டுக்கறக்கு வச்சுருக்கேன். எப்பயுமே முட்டை வந்து இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். எந்த பிரியாணிக்குனாலும் இந்த பாயில்டு எக் வந்து நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். இது பாருங்கள், தண்ணி அளவு நல்லா உதிரியாக வந்து பருக்க பருக்கையாக வந்திருக்கு. ஒன்றுக்கு டபுளே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ஸ் அளவு வந்து கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.